Welcome to everyone. Today வந்து twelfth exam Tamil பொது தேர்வு இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருக்குது. ஸோ இந்த இரண்டு நாட்களை நம்ம எப்படி பயனுள்ளதாக கொண்டுட்டு போனால் எப்படி நம்ம இந்த தமிழில் தொண்ணூறுக்கு தொண்ணூறு இல்லை தொண்ணூறுக்கு எண்பது மதிப்பெண் மேலே எப்படி பெறலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு twelfth Tamil public pattern அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பகுதி கொடுத்துருக்காங்க. இந்த நான்கு பகுதியை நம்ம ஒவ்வொரு பகுதியாக பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு பகுதி ஒன்றில் ஒரு மதிப்பெண் வினாக்கள் கேட்குறாங்க. இந்த ஒரு மதிப்பெண் வினாக்கள் வந்து மொத்தம் வந்து பதினான்கு வினாக்கள் கேட்கப்படும். சரிங்களா? இது எல்லாமே வந்து மல்டிபிள் சாய்ஸ் தான். இப்போ இந்த பதினான்கு வினாக்களில் புத்தக புக் பேக் வினா, சரியா? புத்தக பாடப்பகுதியில் புத்தகத்துக்கு பின்னாடி ஒவ்வொரு பாடத்திற்கும் பின்னாடி உள்ள வினாக்கள்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எட்டு வினாக்கள் புக் பேக் கொஸ்டின் கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த எட்டு மதிப்பெண், இந்த பதினான்கு மதிப்பெண்ணில் எட்டுலேருந்து பத்து வினாக்கள் வந்து நம்ம ஈஸியாக இதனுடைய மதிப்பெண்ணை பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக புக் பேக் கொஸ்டினை தரவாக இருங்க. அதுக்கு அடுத்தது மீதி இருக்கக்கூடிய கொஸ்டின் வந்து இன்டீரியராக கேட்பாங்க. ஸோ அது எது எதில் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதி கேட்கலாம். அடுத்தது ஆசிரியருடைய குறிப்பு. நீங்கள் ஒவ்வொரு செய்யுளையும் படிக்கும்போது அந்த செய்யுளை யார் எழுதுனது, அவர் எங்கே பிறந்தார், அவருடைய சிறப்பு பெயர்கள் என்ன, அடுத்தது எந்த ஊரில் பிறந்தார் அப்படின்னு சொல்லி அந்த ஃபுல் டீட்டெயிலும் நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இந்த இன்டீரியர் கொஸ்டினில் நம்ம அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக அமையும். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் படிக்கலனாலும் இனிமேல் நம்ம ரிவிஷன் பண்ணும்போது செய்யுளில் நம்ம இதை தெளிவாக படிச்சுக்கணும். அடுத்தது இலக்கண குறிப்பு. ஓகேங்களா? ஸோ இலக்கண குறிப்பு, புணர்ச்சி விதி, பகுபத உறுப்பிலக்கணம். ஸோ இந்த மாதிரி ஆசிரியர் குறிப்பில் இருந்து தான் இந்த ஒரு மதிப்பெண் வினாக்கள் இன்டீரியரில் கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது பகுதி இரண்டு. பகுதி இரண்டில் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து முப்பது வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பதினஞ்சுலேருந்து பதினெட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்யுள். இது வந்து எதில் கேட்குறாங்க? செய்யுள். அடுத்தது உரைநடையில் பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பது வரைக்கும் நமக்கு எதில் கேட்டிருக்காங்கங்க?
பொதுவான அந்த இலக்கண கொஸ்டின்ஸு, இல ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுறது, அடுத்தது வாக்கியத்தில் ஏற்பட்டுள்ள தவறை நீக்குதல், இரு சொற்களை கொடுத்து இந்த சொற்களை வைத்து தொடரமைக்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பது வரைக்கும் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, படிக்கும்போது இந்த ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கும் அடுத்தது வந்து இந்த இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பது, ஸோ இந்த கொஸ்டின்ஸு, ஸோ இது மொழித்திறன் பயிற்சி, அது அடுத்து ஒரு மதிப்பெண், அடுத்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனப்பாட பகுதி. ஸோ இதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம எழுதி பார்க்கணும். தமிழை பொறுத்த வரைக்கும் எழுத்து பிழை இல்லாமல் இருந்தாலே முழு மதிப்பெண் இப்போல்லாம் வழங்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்தது இந்த இரு மதிப்பெண், நான்கு மதிப்பெண், ஆறு மதிப்பெண் வினாக்கள் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ரிவைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து செய்யுளில் கேட்குறாங்க, உரைநடையில் கேட்குறாங்க. ஸோ அடுத்து நான்கு மதிப்பெண் வினாக்கள்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி மூணு, அதாவது மூன்று கொஸ்டினில் ரெண்டு கொஸ்டின் எழுதணும். ஸோ இது வந்து உரைநடையில் கேட்குறாங்க. அடுத்தது இது செய்யுள், அடுத்தது இலக்கண பகுதி. இப்போ நம்ம படிக்கும்போது எப்படி படிக்கலாம்னா, ஃபஸ்ட்டு ஃபுல்லாக டூ மார்க் எல்லாம் கவர் பண்ணிடலாம். அடுத்தது ஃபோர் மார்க்கு, அடுத்தது சிக்ஸ் மார்க்கு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பகுதி ஒன்று, பகுதி இரண்டில் இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பது அந்த கொஸ்டின் மொழித்திறன் பயிற்சிக்கான கொஸ்டின்னு, அடுத்து மனப்பாட பகுதி. இது ஒரு பார்ட்டாக நீங்கள் பிரித்து படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம்னா அதிக மதிப்பெண் வாங்கலாம். இப்போ இந்த ஆறு மதிப்பெண் வினாக்கள்லாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஐந்து பாயிண்ட்டு தான் எழுதுறீங்க, ஃபைவ் பாயிண்ட்டு தான் நீங்கள் எழுதுறீங்க, இல்லைன்னா சிக்ஸ் பாயிண்ட் எழுதுனா போதுன்றாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணாமல் குறிப்பு சட்டகம் போட்டு முன்னுரை, பொருளுரை, முடிவுரை இதை எழுதிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றையும் விளக்கி எழுதுனீங்கன்னா அந்த ஆறு மதிப்பெண் வினாக்களில் நமக்கு ஐந்துலேருந்து ஆறு, ஒன்று ஐந்து தருவாங்க, இல்லைன்னா ஆறு தருவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆறு மதிப்பெண் வினாக்கள் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி எழுதுனா போதும். நான்கு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண்லாம் கீ ஆன்சர் கீழே என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த பாயிண்ட் இருந்தாவே முழு மதிப்பெண் வழங்கிடுவாங்க. இப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவர் ரைட்டிங் இருக்கக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு தப்பு வருதா பென்சிலால் ஒரு கோடு போட்டால் போதும். அது மேலே வந்து என்ன பண்ணக்கூடாதுங்க, சும்மா அழைச்சிட்டே இருக்கக்கூடாது. அடுத்தது எழுத்து பிழை அதிகமாக இருக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு வரவே கூடாது. ரொம்ப அதிகமாக வந்ததுன்னா மார்க் ரொம்ப குறையும். நம்ம ஒரு கொஸ்டின் ஃபுல்லாக எழுதுகிறோம், இப்போ ஃபோர் ஃபோர் மார்க் கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா அதில் அதிகமாக எழுத்து பிழை இருக்குன்னா உங்களுக்கு ஒரு மார்க்லேருந்து ஒன்றரை மார்க்கு தான் தருவாங்க. ஸோ அப்போ நம்ம படிக்கிறது வீணாக போயிடும். அதற்காக தான் சொல்கிறேன். ஸோ இந்த இரண்டு நாட்களை பயனுள்ளதாக பயன்படுத்தி அதிகப்படியாக எழுதி எழுதி பாருங்கள், எழுதி எழுதி திருத்தி திருத்தி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணலாம், எழுத்து பிழையை தவிர்த்துக்கலாம், அதிக மதிப்பெண் பெறலாம். ஓகேங்களா? ஓகே, உங்களுக்கு நீங்கள் எழுதக்கூடிய இந்த பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you to all.